ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் வந்து நீதிபதி தண்டனை கொடுத்துருந்தாங்க. அதனால கார்த்தி வந்து இவங்க மேலே ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வேணால் நீ என்கிட்ட இருந்து ஜெயிச்ச மாதிரிக்கு இருக்கலாம், ஆனால் தனாவோட வீடியோ என்கிட்ட தானே இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் உன்னால் என்னை ஜெயிக்கவே முடியாது. அடுத்துதான் நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவையும் அவங்க ஜானகி எல்லாத்தையும் போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு பண்ணிட்டியேடா, நான் தான் உன்னை ஹோட்டலை விட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்படி இருந்தும் நீ மாயா கிட்ட போய் மாட்டிக்கிட்டேடா அப்படிங்கும்போது உடனே பசுபதி சொல்கிறாங்க, இல்லை புவனா, அவன் மாட்டிக்கிட்டதுக்கு காரணமே நீ தான் அப்படிங்கும்போது என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கேட்கும்போது, ஆமா நீ உன் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ மாயா வந்து இப்படி போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறா. ஒட்டினது மட்டும் இல்லாம கார்த்திக்கு வந்து தெரியும்படியுமா அவ செய்திருக்கிறா. அதனாலதான் கார்த்தி உன்னை பாக்குறதுக்காக அவன் ஹோட்டலை விட்டு வெளியே வந்திருக்கிறான், அதனாலதான் இப்படி மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரி வந்து கண் கலங்குறாங்க. கார்த்தி நான் உன்னை அப்படியே விட்டுற மாட்டேன், எப்படியாவது உன்னை நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, அத்தை அவ வந்து இப்போ வேணா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா என்கிட்ட இருந்து அவ ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, அத்தை அவளை பத்தி ஒரு ஆதாரம் என்கிட்ட இருக்குது, நான் இது வரைக்கும் நான் யாருக்கிட்டுமே நான் சொன்னது கிடையாது, ஆனா இப்ப நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப புவனேஸ்வரி கேட்குறாங்க, என்ன சொல்ற கார்த்தி அப்படிங்கும்போது அப்போ பார்த்தோம்னா போலீஸ்காரங்களாம் வந்துருந்தாங்க. இவரை நாங்கள் அழைச்சிட்டு போனோம், நீங்க பேச முடியாது அப்படிங்கும்போது இல்ல கொஞ்ச நேரம் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம் தருவேன், அதுக்குள்ளேயும் பேசி முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி சொல்றாங்க, அத்தை என்கிட்ட லேப்டாப் இருக்குது, அதுல வந்து தனாவோட வீடியோவை நான் அதில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது தனாவோட வீடியோவா என்ன சொல்ற அப்படின்னு புவனேஸ்வரி கேட்கும்போது, அத்தை என்னை மன்னிச்சிருங்க, இப்படி தனாவை நான் வந்து ஒரு நாள் நான் அழைச்சிட்டு போனேன், அழைச்சிட்டு போகும்போது இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோவை நான் எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே புவனேஸ்வரி வந்து கோவப்படுறாங்க, என்ன கார்த்தி நீ இப்படிலாம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எப்படியாவது உங்க குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு தானே நீங்க என்ன சொல்லி சொல்லி வளர்த்திருக்கிறீங்க, அதனாலதான் நான் அந்த மாதிரி செஞ்சேன், ஆனா அது உங்ககிட்ட சொன்னாக்கி நீங்க கண்டிப்பா என்னை திட்டுவீங்கன்னு தெரியும், அதனாலதான் இது வரைக்கும் நான் சொல்லாம மறைச்சிருந்தேன், ஆனா இப்ப இந்த வரைக்கும் ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு பிறகு நம்ம சும்மா விடக்கூடாது, அந்த வீடியோவை நம்ம ரகுராமுக்கு அனுப்பி வைக்கணும், ரகுராம் மட்டும் அந்த வீடியோ பார்த்துட்டோம்னா கண்டிப்பா அவன் வந்து அவனுடைய கதையை முடிஞ்சு போயிரு அப்படிங்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து சந்தோஷப்படுதாங்க. இங்க பாரு கார்த்தி, நீ பண்ணினது தப்பு தான், ஆனா இப்போ இந்த நிலைமைக்கு வந்து அது ரொம்பவே முக்கியமான ஒரு ஆதாரமா இருக்குது, இது ஒண்ணு போறோம் ரகுராம் குடும்பத்தை நான் வந்து பழி தீர்க்கிறதுக்கு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அழைச்சிட்டு அவங்க போறாங்க. கார்த்தி போனதுக்கு அப்புறமா பசுபதி வந்து கண் கலங்குறாங்க. புவனா, எனக்கு இருந்தது ஒரே ஒரு பையன், உனக்கு கல்யாணம் ஆகி உனக்கும் எந்த ஒரு வாரிசும் ஒரு குடும்பமும் இல்லாம போச்சுது, எனக்கு இருந்த ஒரு வாரிசையும் இப்படி ரகுராம் குடும்பத்தால இந்த மாதிரி நடந்து போச்சுது, அவங்கள சும்மாவே விடக்கூடாதுமா அப்படிங்கும் போது அப்போ புவனேஸ்வரி சொல்றாங்க, கார்த்தி இந்த மாதிரி விஷயத்துல பண்ணினது பெரிய தப்பு தான், ஆனா கண்டிப்பா வந்து இது நம்மளுக்கு பெரிய யூஸா இருக்கும், அது மட்டும் இல்லாம அந்த ரகுராமை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, நான் இத்தனை வருஷம் எதுக்காக காத்துட்டு இருந்தேனோ அது வந்து இந்த மாதிரி நடக்காம போச்சுது இல்ல, இந்த மாயை என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டா, இந்த ஒரு வீடியோ ஆதாரம் போறோம், அவள் அதை வச்சு நான் என்னெல்லாம் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து பசுபதியை சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியாவது நம்ம வந்து கார்த்தியை வெளியே அழைச்சிட்டு வந்துடலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்தை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வரவும் அப்போ தனாவும் கதிரும் வந்து மாயா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம தனாவோட வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் வந்து அவங்க ஜானகியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்னங்க நான் தனா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது அப்போ ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. நீங்களும் வாங்கலை அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் போகவும் உடனே வந்து ஜானகி சந்தோஷப்படுறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அவர் வந்து நம்மளை இங்கே போகிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு மாயாவும் ஜானகியும் பார்த்தோம்னா அவங்க தனாவோட வீட்டுக்கு வராங்க. அங்கே போனதுமே தனா பார்த்தோம்னா அவங்க ஸ்வீட் செய்து கொடுக்குறாங்க. உடனே அதை சாப்பிட்டதுமே மாயா சொல்றாங்க, இங்க பாரு தனா, நீ எந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் பண்ணியிருக்க தெரியுமா, ரொம்பவே சூப்பரா இருக்குது, நான் கூட இதை சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுமோன்னு சொல்லி நினைச்சேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க எல்லாருமே. அப்ப ஜானகி சொல்றாங்க, தானா நீ நல்லா சமையல் பண்றதானா, நல்லா டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே அப்படியாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நாங்க இருந்து கிளம்பட்டுமா அப்படிங்கவும் அப்ப தானா சொல்றாங்க, அம்மா அடிக்கடி என்னை வந்து பாக்குறதுக்காக ரெண்டு பேரும் வருவீங்களாம்மா அப்படின்னு சொல்லவும் இப்படி தனா கேட்டதுமே ஜானகி வந்து கண் கலங்குறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், தனா வந்து நம்மளை விட்டு தனியா இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கண் கலங்கவும் உடனே மாயா சொல்றாங்க, பெரியம்மா இந்த அளவுக்கு பெரியப்பா நம்மளை புரிஞ்சுக்கிட்டாருல, இப்போ நம்ம மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு பெரியப்பா புரிஞ்சுக்கிட்டாருல, இதை வச்சே நம்ம தனாவையும் கதிரையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் பெரியம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தனா கிட்டையும் கதிர்கிட்டையும் சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, பெரியப்பா கிட்ட எப்படியாவது பேசி உங்களை வீட்டுக்கு நம்ம சீக்கிரமே நான் அழைச்சிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகியும் அவங்க மாயாவும் வீட்டுக்கு வராங்க. அப்ப ரகுராம் கிட்ட வந்து மாயா மாயா வந்து சொல்றாங்க, பெரியப்பா என்ன இருந்தாலும் சரிதான், கதிர் தான் எந்த தப்புமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல, கதிரையும் தனாவையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கிடலாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராம் வந்து மாயாவையும் ஜானகியும் பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க ரகுராம் வந்து அதாவது கதிரும் தனாவும் வீட்டை விட்டு போனது அந்த இது எல்லாத்தையும் வந்து அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா கழுத்தில் அவன் எந்த சூழ்நிலையில கதிர் வந்து தாலி கட்டினான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரகுராம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அவங்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும் உடனே வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியப்பா தனா தனியாக இருக்க வேண்டாம் பெரியப்பா, நம்ம கூடயே வந்துடட்டும் அப்படின்னு சொல்லவும் அவங்க ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக அவங்க ரூமுக்குள்ளே போகிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே வந்து ஜானகி வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், கதிர் அவர் மன்னிக்கவே மாட்டார் போலுக்கு அப்படின்னு மாயா கிட்ட சொல்லவும் உடனே மாயா சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை பெரியம்மா, கண்டிப்பா வந்து பெரியப்பா மனசு சீக்கிரத்திலே மாறிடுவாரு, என்ன இருந்தாலும் கதிர் வந்து தப்பு பண்ணலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சுதுல, அதனால கூடிய சீக்கிரத்துல ஒரு மனசு மாறிடுவாரு அப்படின்னு கவலைப்படாதீங்க அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து அந்த வீடியோவை அந்த லேப்டாப்பில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுமே இதை பார்த்துட்டு அவங்க ரகுராமுக்கு அந்த வீடியோவை அனுப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து குளிக்க போயிருக்காங்க போலுக்கு. அதனால ஜானகி தான் அந்த ஃபோனை பார்க்குறாங்க. என்னது அவள் புவனேஸ்வரி எதையும் அனுப்பிவிட்ட மாதிரிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது தனாவோட வீடியோவாச்சே, இதை எப்படி இவ அனுப்பி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேலையா அவர் பார்க்கல, அவர் குளிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க ஜானகி அந்த ஃபோனை எடுத்துட்டு நேராக மாயாவோட ரூமுக்கு வராங்க. அப்போ மாயா கிட்ட வந்து இதை காட்டினதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பெரியம்மா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா பெரியம்மா நான் அந்த மொபைலை தானே எடுத்தேன், அப்போ அந்த மொபைல இருந்து அவன் லேப்டாப்ல இதுலயே பதிஞ்சு வச்சிருக்கிறான் போலுக்கு. இப்போ கார்த்தி உள்ள போயிட்டாம்ல, அந்த கோபத்துல தான் புவனேஸ்வரி கிட்ட இந்த உண்மையை பத்தி சொல்லியிருப்பான். புவனேஸ்வரி நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அவ பெரியப்பாவோட ஃபோனுக்கு வந்து இதை அனுப்பி விட்டுருக்கிறா, நல்ல வேளை பெரியப்பா பார்க்கல அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அதை டெலீட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது அப்போ ரகுராம் வரக்கூடிய சவுண்டு கேக்கு உடனே வந்து மாயா சொல்றாங்க, சரி பெரியம்மா பெரியப்பாட்ட போய் ஃபோனை கொண்டு வச்சிருங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கு அப்படிங்கவும் உடனே சரி சொல்லிட்டு ஜானகியும் கொண்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து வந்து மாயா குழப்பத்தோடு இருக்கும்போது அப்போ அங்கே சீனு வராங்க. அப்போ சீனு கேட்குறாங்க, என்ன மாயா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அப்போ மாயா வந்து கார்த்திகிட்ட பற்றி எல்லா உண்மையும் சீனுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்படி தனாவோட வீடியோ அங்கே இருக்குது அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு, இது ஏன் என்கிட்ட சொல்லாமல் விட்ட அப்படிங்கும்போது அந்த வீடியோவுக்காக தான் இவ்வளோ விஷயத்தையும் நான் சொல்லாமல் விட்டேன், அது பெரியப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, பெரியப்பாவோட உயிருக்கே ஆபத்தாயிரும், ஆனால் அந்த புவனேஸ்வரி இப்போ நம்மளை பழி வாங்குறதுக்காக பெரியப்பாவுக்கே அவ அனுப்பி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இப்போ எப்படியாவது அந்த வீடியோ வந்து நம்ம அழிச்சே தீரணும், அவகிட்ட இருந்து நம்ம எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு மாயா வந்து சீனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீனுவும் வந்து மாயாவுக்காக ஹெல்ப் பண்றாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.